ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பால் வாங்கிட்டு வரோம்ல, அது ஆடை. பாருங்க. இது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நெய். இந்த இதில் குக்கரில் தண்ணி
எவ்வளோ?
ஊற்று, எவ்வளோ வந்தால் என்ன, கொஞ்சம் கம்மியாக ஊற்று. அதுக்கு மோந்து ஊற்றாத, நிறையா குண்டா நிறையா ஊற்றி கொண்டு.
போதுமா?
வெண்ணெய், பட்டர்.
போதுமா?
ஆ, அதான வை. அந்த குழம்பு எடுத்துட்டு அதில் வை.
என்ன குழம்பு? சுடுது.
ஆமாக்கா. துணியை பிடிச்சி எடு.
துணி.
துணி மணி எல்லாம் எடுத்துட்டு வரேன். ஒரு வாரமாக ஆடை எடுத்து வச்சு, அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரல பால், அந்த பாலில் எடுத்து வச்ச வெண்ணெய், தயிர் தேவை போட்டு தயிர் மேலே தெவஞ்சிருக்க அந்த ஆடையை எடுத்து வச்சது. கொண்டாத. மாங்கூத்து மஞ்சையில மாங்கூத்து பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு புலிகாட்டில் கூவுங்குயிலே, தாய் மாம சீர் சுமந்து வராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
வாராண்டி. தாராண்டி.
லாசனமே.
Lungi dance, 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 lungi dance.
இப்போ தெரியுதா? வெளிச்சம் ஓவராகுது. ஒரு வாரத்து ஆடை இப்படி பிழிஞ்சு எடுக்கணும் மோர்லேருந்து வெண்ணெயை. அப்போ தான் அந்த மோர் வெண்ணெய்க்குள்ளே இருக்க மோரெல்லாம் வெளியே வரும். இப்படி உருட்டுனா இப்போ அதை ஒயிட் வாட்டரில் போடுறேன், வெறும் வாட்டரில்.
மா, கை கூட. Happy teachers day.
Teachers, நானா டீச்சர் ஆகிறேன் உனக்கு?
ஆமா, ஃபர்ஸ்ட் விஷ்.
எவ்வளோ அழகாக இருக்கு. ஏய். பார்த்தீங்களா, லட்டு உருண்டையாட்டம் ஆயிடுச்சா? இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி இதில் பச்சை தண்ணியில் முக்கி பிழியணும். ஏன்னா அப்போ தான் வெண்ணெயில் இருக்க அந்த மோர் தன்மை போகும். அப்போ தான் அந்த வெண்ணெய் நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சா? பார்த்தீங்களா? அழகிய வெண்ணெய் தெரிகிறதா? வெண்ணெய் அடி வெண்ணெய் என் கண்ணை மாதிரி இருக்கு.